வணக்கம். மீண்டும் Patrikaidotcom YouTube மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. செல்ல குழந்தைகளே, இன்னைக்கு ஒரு பண்டிகையை பற்றி நான் பேச போகிறேன். onam பண்டிகை. onam பண்டிகை இல்லை, onam பண்டிகை. இந்த பண்டிகை thiruvonam அப்படின்னு அழகாக பேர் வச்சு அழைக்கப்படுறது. நம்ம இந்தியாவில், பாரதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மாநிலங்கள் இருக்குது. வேறு வேறு மொழி, வேறு வேறு கலாச்சாரம், அப்படி இல்லையா? அப்போது நம்மளுடைய அண்டை மாநிலமான மலையாள தேசத்தில் இந்த thiruvonam பண்டிகை வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதுக்கு mahabali சக்கரவர்த்தி அப்படின்னு ஒரு ராஜா இருந்தார். அவருடைய கதையை பார்த்தா இது புரியும். அவர் ரொம்ப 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 கர்வம் பிடிச்சவராக இருந்தார். அந்த mahabali என்ன பண்ணாரு? நல்ல பக்திமான், ஆனாலும் கர்வம் கொள்ளக்கூடாது இல்லையா? அவர் கர்வம் கொண்டதுனால இறைவன் பார்த்தாரு, வந்து நேர அவருடைய தலையில பாதத்தை வச்சு அப்படியே அழித்து விட்டுட்டாரு. கர்வம் கொண்டா இறைவன் நம்மளுடைய செல்வத்தையும் நம்மளுடைய புகழையும் கம்மி பண்ணிடுவாரு அப்படின்னு இதுல இருந்து புரியும் இல்லையா? அப்போ அந்த அரசன் கேட்டாராம், நான் வருஷா வருஷம் இவங்க எல்லாரையும் வந்து பார்க்கணும் திருவோணத்தன்னைக்கு, எனக்கு அந்த வரம் தருவீங்களா அப்படின்னு கேட்டாராம். நிச்சயமாக, நீ வானத்துல ஒரு நட்சத்திரமாக இருக்க போகிறாய். அப்போ வருஷா வருஷம் நீ வரும்பொழுது உன்னுடைய மக்கள், குடிமக்கள் எல்லோரும் என்ன பண்ண போறாங்க, உன்னை ரொம்ப அழகா வரவேற்க போறாங்க அப்படின்னு சொல்லி திருவோண பண்டிகைக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி உண்டு. அதுக்கு நம்மளுடைய இப்போ சென்னையில பார்த்தீங்கன்னா கூட அவங்களுடைய கேரளத்து மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய ஆடை ஒரு மாதிரி நல்ல வெளிர் நிறமா, வெள்ளை நிறமா இருக்கும் இல்லையா? அதுல எல்லாரும் ஒன்று போல அந்த ஆடையை உடுத்திக்கிட்டு நல்ல அழகா ஒரு நடனம் ஆடுவாங்க. அதுக்குன்னு ஒரு பாட்டு ஒன்று இருக்கு. அதே மாதிரி அத்தப்பூ கோலம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மலர்களால, வண்ண வண்ண மலர்களால அலங்காரம் பண்ணுவாங்க. அவங்களுடைய அந்த கலர் காம்பினேஷனுக்கு இருக்கு தெரியுமா, ரொம்ப அழகா இருக்கும். ஃபர்ஸ்ட் எல்லோவில் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ஒரு ப்ளூ வைப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு ஆரஞ்சு, அதுக்கப்புறம் க்ரீனு, நிறைய துளசி, செண்பகம், அந்த மாதிரி ரோஜா, அந்த மாதிரி நிறைய மலர்கள், வண்ண வண்ண கோலங்கள் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஸ்கூல்லலாம் இதுக்காக கோலம் காம்படிஷன் கூட வைப்பாங்க. ஸோ போட்டிங்கிறது நம்ம வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக, நம்மளுடைய ஒற்றுமை என்றைக்குமே நிலவணும் அப்படின்றும் உங்களுக்கு தெரியணும். இந்த அத்தைப்பூ கோலம் இருக்கு இல்லையா, அதோட கூட இன்னொரு பெரிய விஷயம் இருக்குது. இந்த பாடல்கள், அந்த பாடல்கள் எல்லாமே என்னன்னா, ஒன்று இறைவனை பற்றி இருக்கும், இல்லைன்னா நம்மளுடைய நல்ல எண்ணங்களை எப்படி வளர்த்துக்கிறது அப்படின்னு இருக்கும். செல்ல குழந்தைகளே, நம்மளுடைய மகாகவி பாரதியார் அவர்கள் பாருக்குள்ளே நல்ல நாடு நம் பாரத நாடு அப்படின்னு ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க இல்லையா? அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம பாரத தேசத்தில் நிறைய கலாச்சாரங்கள் இருக்குது, நிறைய மாநிலங்கள் இருக்கிறதுனால நிறைய மொழி, பல்வேறு மொழிகள் பேசுகிற மக்கள் இருக்காங்க. இப்போது இந்த onam பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போனோம் இல்லையா? அந்த ஓணத்துக்கு இன்னொரு பெரிய சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, onamsadya, அந்த உணவு ஒரு பெரிய வாழை இலை போட்டு அதில் பலவிதமான உணவு வகைகள் செய்வாங்க. அப்போது உணவை பற்றி நம்ம கற்றுக்கலாம். அவங்க எந்த பொருளையுமே வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ வாழை மரம் அப்படின்னு எடுத்தோம்னா வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ எல்லாத்துலேயும் வாழைக்கனி, வாழைப்பழம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த எல்லாத்துலேயுமே அவங்க ரெசிபி பண்ணுவாங்க. அதே மாதிரி பலாக்காய் அப்படின்னு எடுத்துட்டோம்னா பலாக்காய், பலாப்பழம் எல்லாத்துலேயுமே விதவிதமான உணவுகள் பண்ணுவாங்க. பாயசம் வைப்பாங்க, அதில் வந்து கறி கூட, அதாவது நம்ம காய் சொல்லுவோம் இல்லையா, அதுவும் பண்ணுவாங்க. அன்னைக்கு கூட்டு, கூட்டு அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒன்றாக இருக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தும் ஒரு உணவு பண்டம். அது மாதிரி நம்ம கேரளாவில் பார்த்தோம்னா யானை ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? அன்னைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிசு கொடுக்கும்போது கூட யானை பொம்மைகள் கொடுத்துப்பாங்க. அந்த கேரளத்து மக்களுக்கு நம்ம ரொம்ப அழகான மக்கள். அதே மாதிரி அவங்களுடைய கோயில்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்ம சென்னையில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா மகாலிங்கபுரம் அப்படிங்கிற இடத்துல கூட ஐயப்பன் கோயில் இருக்குது, குருவாயூரப்பன் கோயில் இருக்குது. அங்கெல்லாம் கூட அன்னைக்கு பூஜை ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதிகாலை 4 மணிக்கே நடை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது திறந்துடுவாங்க. அதே மாதிரி அவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி பார்த்தா செண்டமேளம். இப்போ இந்த செண்டமேளம், சிங்காரி மேளம் அப்படின்னு சொல்கிறது லேடிஸ் கூட வாசிக்கலாம் இல்லையா? கலை எல்லாருக்கும் பொதுவானது தானே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான வெளிப்பாடுகள் இருக்கும். அவங்களுடைய கலைப்படைப்புகளாகட்டும், ஓவியங்களாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா புடவையுடைய முந்தானையில கூட அவங்களுடைய ரொம்ப அழகான ஓவியங்கள்லாம் தீட்டி வருது. நிறைய அதுக்கான அழகழகான பூக்களும் சரி, அவங்களுடைய அதே மாதிரி kerala அப்படின்னு சொன்னோடனே நம்மளுக்கு என்ன பண்ணுவோம், போட் ஞாபகம் வரும் இல்லையா? அதனால அந்த போட்டில் கூட அவங்க ரேஸ் அன்னைக்கு வைப்பாங்க, போட் ரேஸ். ரொம்ப அழகாக நடக்கக்கூடிய அந்த போட் ரேஸை கூட நீங்கள் கண்டு கழிக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்மளோட அம்மாக்கள்லாம் இருக்காங்க இல்லையா? ஸோ ஓணமும் பெண்களும் பிரிக்க முடியாத ஒரு அழகான நிகழ்வு. அம்மா ட்ரெஸ் பண்ணிட்டு வெளியே கிளம்பும் போது நம்மளுக்கும் என்ன பண்ணுவோம், நம்மளையும் கூப்பிட்டு போவாங்க அப்படின்னு ஜாலியாக இருக்கும் இல்லையா? ஆனால் அம்மாவோட போகும்போது அவங்க என்ன ட்ரெடிஷ்னல் டான்ஸ் ஆடுறாங்க, அந்த ஸ்டெப் என்ன அப்படின்னு நீங்களும் பார்த்து வச்சுக்கலாம். ரொம்ப மனசு நிறைவா அன்னைக்கு வாழ்த்தி வாழ்த்தி பேசுவாங்க. எல்லோரும் தன்னுடைய வாழ்த்துக்களை பரிமாறிப்பாங்க. உங்க வீட்டில் கோலம் போட்டிங்களா, நல்லா இருந்துச்சா, ஓ எங்க வீட்டில் இது பண்ண எனக்கு ரொம்ப நல்லா வந்துச்சு, இந்தாங்க பிரசாதம் சொல்லி பரிமாறிக்குவாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு சென்னையில் ஆந்திரம் மக்களாகட்டும், அதாவது தெலுங்கு மொழி பேசும் மக்களாகட்டும், சென்னையில் இருக்கிற மலையாளம் பேசுகிற மக்களாகட்டும், எல்லாருமே சேர்ந்து இந்த பண்டிகையை கொண்டாடுறாங்க. அது தவிர இல்லாமல் மலையாளி கிளப்ஸ் அப்படின்னு இருக்குது. அப்புறம் நிறைய கலாச்சாரம் சார்ந்த ஒரு நிறைய சங்கங்கள் இருக்குது. அதுலலாம் கூட குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் நிறைய போட்டிகள் வைக்கிறாங்க. அதுல எல்லாம் கலந்துண்டு பரிசு வாங்குங்கள். என்ன குட்டீஸ், நீங்கள் பக்கத்தில் இருக்கிற நம்மளுடைய சகோதரர்கள் கொண்டாடும் பொழுது, இந்த onam பண்டிகை கொண்டாடும் பொழுது நீங்களும் அழகழகாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க தானே? Good, very good. நல்ல குழந்தைகள், சமத்து குழந்தைகள். ஆக இந்த ஓணத்தை பற்றி இப்போ தெரிஞ்சுட்டோம். அடுத்து வேற ஒரு நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.